பள்ளிவாசலுக்கும் ஆறுக்கும் ஏறத்தாழ ஒரு நானூறு மீட்டர் இருக்கும். ஆனால் அதுக்கு எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா ஆத்துக்கும் காசாக்கிரண்டுக்கும் ஒரு செவரு தான் இருக்கும். அந்த செவரு இடிஞ்சு விழுந்தா காசாக்கிரண்டுக்குள்ளதான் விழுகும். இப்ப யாருக்கு இந்த அரசாங்கம் வேலை செய்யும்? வந்து அரசாங்கத்தை பேரை கெடுப்பதற்காக சில அதிகாரிகள் முயற்சி செய்யறாங்கன்னு நாங்க வந்து என்ன செய்யறோம், சந்தேகப்படுறோம். ஏன் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழக்கு வந்துச்சுல, ஏன் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செய்யல, ஏன் இப்ப செய்யறீங்க, தேர்தல் வர நேரத்தை இப்ப செய்யறீங்கன்னா இதுல உள்நோக்கம் இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல நீதிமன்ற தீர்ப்பை தூசி தட்டி இப்ப எடுத்துட்டு வராங்க அதிகாரி. ஏன் எடுத்துட்டு வர்றாங்க? யாரு உத்தரவை இயங்குறாங்க? நாங்கெல்லாம் வந்து நூறு சதவீதம் வாக்களிச்சிருக்கோம். தெரு தெருவா நாங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ வெற்றி பெற்றிருக்கோம். திருப்பி இவங்க தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்கு இறைவன்ட்டு நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏழைகள் விஷயத்துல இப்படி நடந்துகிட்டா என்ன செய்யறது? உத்தரப்பிரதேசத்துல கூட பள்ளிவாசலை வந்து ஹோலி பண்டிகைக்கு மூடிதான் வச்சான், உடைக்கல. சாதாரண பள்ளிவாசலே நீங்க அதிகாரி விட்டு உடைக்கிறீங்கன்னா இப்ப உத்தரப்பிரதேசத்துல கோபுரம் கட்டி இருக்கிற பள்ளிவாசல அவன் கண்ணு உருட்டுமா இல்லையா? கொள்கையும் பள்ளிவாசலை உடைக்கிறது தானே உங்க கொள்கை. பள்ளிவாசலையும் கோயிலையும் சர்ச்சையும் சமமா பாக்குறது தானே. ஆனா முஸ்லீம்களை வந்து ஒரு தீவிரவாதியா பயங்கரவாதியா காட்டிய ஒரே நடிகர் யாருன்னா, பல நடிகர் இருந்தாலும் முன்னணி நடிகர் வந்து இவர் தான். இருந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப எல்லாமே ஏத்துக்கிறோமா? எங்க வீடை உடைப்பீங்க, இப்ப பள்ளியாசலை உடைக்க வர்றீங்க. பள்ளியாசல் வந்து ரோட்ல போறோம் தொழுவட்டும். சாமானிய மக்களுடைய பக்ரீத் வரைக்கும் நீங்க டைம் கொடுக்க மாட்டீங்களா? உடனே நீங்க திட்டத்தை அப்புறம் நிறைவேற்றிட்டீங்களா? நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறீங்களா? இப்ப எவ்வளவு நாள் சும்மா கிடக்கும்? எங்க தலைவர் பேராசிரியருடைய கோரிக்கையை அவங்க ஏத்துக்கல, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய கோரிக்கையை ஏத்துக்கல, அனைத்து இஸ்லாமிய அமைப்புடைய கோரிக்கை யாருமே ஏத்துக்கல. எல்லாம் காலில் போட்டு மிதிச்சிருக்கீங்க நீங்க. நான் என்ன கேட்கிறேன், விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு பட்டா இருக்கா? எஸ்ஆர்எம் உள்ள கட்டி இருக்கிற எல்லா பில்டிங்குக்கும் வந்து பட்டா இருக்கா? அதிகமா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இருக்கு விழுப்புரத்துல, பட்டா இருக்கா? பட்டா காட்ட முடியுமா அவங்க? இங்க ஒரு ஏரியை மூடி இருக்கீங்க, பார்க் டவுனே ஏரி. இவங்களை மாதிரி அறுபது வருஷம் எழுபது வருஷம் நாங்க வாழல, எண்ணூறு ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு இருக்கோம். நீங்களாம் வந்து நியாயவான்கள் மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏழை எளிய மக்கள் வீடுகளை இடித்து விட்டு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இன்னைக்கு என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பட்டா நீங்க தான் கொடுக்கணும். ஒரு மாவட்டம் இருபதாயிரம் பேர் பட்டா கொடுத்த போதுமா? இருபதாயிரம் பேர் தான் தமிழ்நாட்டுல இருக்கானா?
சென்னை அனகாபுத்தூரில் ஏழை எளிய மக்கள் வசித்து வந்த வீடுகள் எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அரசு அது வந்து ஆற்று ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மக்கள் வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே தான் நாங்கள் வசிச்சுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற சம்பந்தமாக தாம்பரம் மாமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை துணை பொதுச் செயலாளருமான திரு யாக்கூப் அவர்கள்ட்ட நாம் வந்து கேட்கலாம். அவர் தொடர்ந்து அந்த மக்களுக்காக போராட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு வர்றாரு. இந்த சம்பவம் சம்பந்தமாக தொடர்ந்து அரசு அதிகாரிகளோடும் பொதுமக்களோடும் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே வந்து உரிய தீர்வு ஏற்படுவதற்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து நம்ம என்ன நடந்துச்சு அப்படிங்கிற சம்பந்தமாக பேசலாம்.
அனகாபுத்தூர் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஆண்டு கால பிரச்சனை. நம்முடைய தமுமுகவும் மனிதநேய மக்கள் தமுமுக வந்து ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக அவர்களுக்காக ஆதரவாக களத்தில் நின்று நாங்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். வெள்ளப்பெருக்கு வந்தால் அவங்கள வந்து மீட்கக்கூடிய பணி, அவங்களுக்கு தேவையான உதவினை செய்யக்கூடிய பணிகளையும் நம்ம, அதாவது அதுக்கு பக்கத்துல மகாலட்சுமி நகர் பல்வேறு இடங்கள் இருக்கு. அதையெல்லாம் வந்து திடீர்னு கோர்ட்டு ஆர்டர்னு சொல்லி உடைச்சி எடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் காகிதம் இல்லத்து நகர், ஸ்டாலின் நகர் போன்ற பகுதிகள் எல்லா சமூக மக்களும் கலந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுக்கு முன்பாக அனகாபுத்தூர் மக்களுக்காக அங்கு ஒரு மசூதி ஒதுக்கப்படுது. அங்க வந்து நீங்க கபஸ்தானா பயன்படுத்திக்கலாம், கபஸ்தான் பள்ளியாகவும் நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அந்த பள்ளிவாசல் என்ன செய்யப்படுதுன்னா உருவாக்கப்படும்.
எந்த வருஷம் கட்டப்பட்டது?
அந்த இடம் வந்து சர்வே எண்ணு வந்து ரிஜிஸ்டர் செய்யப்படுது. ஆயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ரிஜிஸ்டரில் சர்வே எண் இருநூத்தி முப்பத்தஞ்சு கல்லாங்குத்து தான் அன்னையிலேருந்து இருக்கு. கல்லாங்குத்து கல்லாங்குத்துக்கு பட்டா கொடுக்கும். ஆனா இவங்க எப்படின்னா சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தான் இவங்க வந்து அது வந்து தண்டுக்கரைன்னு மாத்துறாங்க. யாரோ மாத்துறாங்க, தவறுதலா மாத்திடுறாங்க. மீண்டும் வந்து நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இடத்துல மனு கொடுக்கப்பட்டு தேர்தல் வாக்குறுதியாகவும் அந்த மக்களுக்கு வழங்கப்படும். தேர்தல் வாக்குறுதி, நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மக்களுக்கு கல்லாங்குத்து பகுதியை மாற்றி உங்களுக்கு நாங்கள் பட்டா வழங்குவோம் என்று தேர்தலில் வந்து வாக்குறுதி கொடுத்து வெற்றி பெறாங்க. வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஒரு மூன்று குழுக்கள் வந்து வழக்கு போடுறாங்க. அதுல வந்து ஒரு குழு கூட இப்ப இல்லை, வழக்கு போட்ட குழு இல்லை. அந்த வழக்கில் என்னன்னா எங்களுக்கு அந்த வழக்கு மேலே சந்தேகமா இருக்கு. அந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா இவங்களை காலி பண்ணிடணும், இது வந்து தண்டாங்கரையில் இருக்கு, அதனால இவங்களை காலி பண்ணிடணும், ஆத்து ஓரமா வசிக்கிறாங்க, இவங்களை காலி பண்ணிடணும், காவல்துறை துணையோடு கா காலி பண்ணணும், காவல்துறை கொடுக்கலைன்னா இராணுவத்தை வைத்தே காலி பண்ணணும்னு நீதிபதி உத்தரவு போட்டார். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்ட உத்தரவு. அதை வர்றாங்க, அப்படியே கொஞ்சமே எடுக்கிறாங்க, அதோட போயிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. திருப்பி மா நம்முடைய அமைச்சர் அமைச்சர் இல்லை சாரி சட்டமன்ற உறுப்பினர் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஈகா அவர்கள் வந்து முறையாக வந்து இந்த மக்களுக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல மனு கொடுக்குறார். எப்படி மனு கொடுக்குறாங்கன்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இது கல்லாங்குத்து தான் இருந்தது, இதை திருப்பி மாற்றப்பட்டிருக்கு, மீண்டும் நீங்க வந்து கல்லாங்குத்தாக இதை மாற்றி இந்த மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று ஏ கருணாநிதி அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து மிக தெளிவாக மனு கொடுத்திருக்கார். மனுவை வாங்கி கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கு வந்து பதில் கொடுக்காம அப்படியே பெண்டிங்கில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில வந்து நீங்க வந்து கோர்ட்டு உத்தரவு நாங்கள் இடித்து தான் ஆகணும்னு சொல்லி காகிதம் இல்லத்து நகர் ஸ்டாலின் நகர்ல உடனடியாக போர்ட்ஸை கொண்டு வந்து இறக்குறாங்க. போலீஸ் போர்ட்ஸு, ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டு, தாம்பரம் மாநகராட்சி டிபார்ட்மெண்ட்டு, அதே போல் வந்து விஓ, தாசில்தார் எல்லாம் வந்து குமிஞ்சிட்டாங்க. மக்களுக்கு ஒன்றுமே தெரியல. அப்போ உடனே நாங்கள் களத்துக்கு போகிறோம். களத்துக்கு போகும்போது நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்றாங்க. பேச்சுவார்த்தையில் உட்காந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். கல்லாங்குத்து தான் இந்த இடம், நீங்கள் வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். கோரிக்கை வைக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, பீஸ் மீட்டிங்கில் இது வந்து எங்களோட எங்கள் வேலை இல்லை, கோர்ட்டு உத்தரவு, நாங்கள் இடிச்சு தான் ஆகணும், நீங்கள் வந்து மேலே தான் பேசிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இறுதியாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இங்கே அதிகமாக இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லா சமூக மக்களும் வாழ்கிறாங்க, கோயில் இருக்கு.
மொத்தம் எத்தனை குடும்பங்கள், அதில் இஸ்லாமியர்கள் எவ்வளவு?
இதுல வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது குடும்பத்துக்கு மேல இருக்கிறாங்க. இது வரைக்குமே இருநூறு டோக்கன் போயிடுச்சு. ஆனா வெறும் தொண்ணூறு குடும்பம் தான் இஸ்லாமிய குடும்பம். ஆயுதமில்லத்து நகர்னால எல்லா இஸ்லாமிய குடும்பம் சொல்றாங்க. வெறும் தொண்ணூறு குடும்பம் இஸ்லாமிய குடும்பம், அதில் நான் முஸ்லீம் அல்லாத மக்களும் வசிக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் தானே எல்லாருமே, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் வந்து போராடிக்கிட்டோம். அப்ப அந்த மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது நான் என்ன சொன்னேன், பக்ரீத் முடியட்டும், பக்ரீத் முடிய வரைக்கும் நீங்க டைம் கொடுக்கும்போது எங்க கையில ஒண்ணும் கிடையாது, மேலிடத்து உத்தரவு, நீங்க எதா இருந்தாலும் ஆட்சியாளர்கிட்ட தான், தலைமைச் செயலர்கிட்ட தான் நீங்க பேசணும், முதலமைச்சர் இடத்துல பேசணும், இல்லைன்னா சீஃப் செக்ரட்டரி தான் பேசணும்னு சொல்றாங்க. உடனே தலைவர் பேராசிரியர் இடத்துல நாங்கள் வந்து முறையிடுறோம். இப்படி பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்களும் முறையிடுறாங்க. நான் வந்து தலைவர் பேராசிரியர்கிட்ட முறையிடுறேன். தலைவர் பேராசிரியர் வந்து இது முனைப்போட கண்காணிக்கிறாங்க. இதுல வந்து முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போயிடுறாரு. டெல்லிக்கு போன உடனே த தகவல் தொடர்பு துண்டிக்கப்படுது. இந்த நேரத்துல வந்து அவர் இல்லாம போயிடுறாரு. திருப்பி வந்த உடனே நாங்க என்ன செய்யறோம், முறையிடுறோம். முறையிடோடனே எங்களால் சாரி, எங்களால் காப்பாற்ற முடியாது. பக்ரீத் வரைக்கும் எங்க டைம் கொடுக்கலாம். ஒவ்வொரு வீட்லயும் ஆடு நிற்கிது. ஆடு எங்க எங்க போய் வெட்ட முடியும்? பெரும்பாலத்துல போய் வெட்ட முடியுமா? அல்லது இவங்க எங்கே வைக்கிறாங்களோ அங்கே போய் வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது. பக்ரீத் வரைக்கும் டைம் கொடுக்குன்னு சொல்லும்போது அவங்க டைமே கொடுக்கல. உடனடியாக இடிச்சு தரமட்டமாக்குறாங்க. ஆக்கின உடனே நாங்கள் ஸ்பாட்டுக்கு எங்கள் தோழர்கள் வந்து அங்கேயே கிடக்குறாங்க, சாப்பிடாம கொள்ளாம அங்கேயே கிடக்குறாங்க. நாங்கள் வந்து பொதுவாகவே இருபது ஆண்டு காலமாக யாருக்கு தெரியும் இந்த பிரச்சனை, இருபது ஆண்டு காலமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி பல்வேறு போராட்டம் நடத்திருக்கோம்னா அவங்க என்ன செஞ்சுருவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த தடவை இடிச்சுதான் ஆகும்னு சொல்றாங்க. ஆனா நூறு சதவீதம் ஆத்துக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. சொன்ன உடனே உடனே வந்து இதை கேள்விப்பட்டு எல்லா அரசியல் தலைவர்களும் வர்றாங்க. முதல் நாள் கம்யூனிஸ்ட் தலைவர் வராரு, யாராவது ஒருத்தர் வராரு. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் வர்றாரு. அதுக்கப்புறம் வன்னியர் தலைவர் வர்றாரு. உடனே நானும் அங்கே ஆல்ரெடி களத்துல இருக்கிறேன், நானே அங்கே களத்தில் நிற்கிறேன். அப்போ அவங்கள வரவேற்று செய்தியை சொல்றேன். செய்தியை சொல்லும் போது நான் வந்து சீஃப் செக்ரட்டரி பார்ப்போம்னு சொல்றாரு என்கிட்ட த அண்ணன் சொல்றாரு. சீஃப் செக்ரட்டரி பார்க்கும்போது நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்றாரு. உடனே நான் தலைவர் பேராசிரியருக்கு தொடர்பு கொள்றேன், நீங்களும் போயிட்டு வாங்கன்னு சொல்றாரு. தலைவர் வந்து போயிட்டு வாங்கன்னு சொல்றாரு. நான் போறோம். யாருமே காலையில இருந்து சாப்பிடல, அவரும் சாப்பிடல, நாங்களும் சாப்பிடல, போறோம். அவர் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண வரைக்கும் எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணோம்னா இடிக்கிறதெல்லாம் முனைப்பு காட்டுறாரு தலைமைச் செயலாளர் வந்து இடிச்சுதான் ஆகணும், இது சம்பந்தப்பட்ட I A S officer ஆஹ் மேதகு வந்து நம்ம கார்த்திகன் சார் கூட டைம் கொடுக்கலாம், பக்ரீத் வரைக்கும் ஒரு மனநிலைக்கு வர்றாருன்னு நினைக்கிறேன் அவர் பேச்சுல இருந்து பார்த்தா. ஆனால் தலைமைச் செயலாளர் இடிச்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க. எழுச்சி தமிழர் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு, வன்னியரசு பேசி பார்க்குறாரு, நான் பேசுறேன், எல்லாருமே பேசுறோம். ஆனா வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. உடனே வந்து அது வரைக்கும் ஆர்டிஓவாக இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், மாநகராட்சி ஆணையா இருக்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா காய் நகர்த்துறாங்க. ஆனா அவகாசம் வந்து அவங்க கொடுத்தால் அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. எங்களுக்கு மட்டும் என்ன இடிக்கணும் அவசியம் என்ன இருக்கு, நாங்க மேல இடத்துல நீங்க சொல்ல சொல்லிடுறாங்க, நாங்க இடிக்காம போயிடுன்னு சொல்றாங்க. நாங்க மல்லு கட்டுறோம். அதோட வேற வழி இல்லாம எல்லாத்துக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு எல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. தரமட்டமாக்கி அந்த மக்கள் இப்ப இல்லை. எல்லாமே பெரும்பாக்கம் ஒரு பகுதியாகவும், ஆஹ் வண்டலூர் பக்கத்துல ஒரு இடம், அங்க ஒரு இடமாகவும், அதே மாதிரி தைலாபுரத்துல ஒரு இடத்துலையும் போட்டிருக்காங்க. மூணா பிரிச்சு மக்களை போட்டாங்க.
பள்ளிவாசலுக்கு வந்து எவ்வளோ டைம் கொடுக்குறது?
பள்ளிவாசல் வந்து அவங்க வந்து பள்ளிவாசலை வந்து நாங்கள் இடிப்போம். எங்கள்கிட்ட வாக்குறுதி சீஃப் செக்ரட்டரி கொடுத்தாரு. வாக்குறுதி சீஃப் செக்ரட்டரி என்ன கொடுத்தாருன்னா, நாங்கள் பள்ளிவாசலை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தார். எனக்கு முன்னால மட்டும் இல்லை, எழுச்சி தமிழர் முன்னாடி கொடுத்தாரு, வன்னியர் தலைவர் முன்னாடி கொடுத்தாரு வாக்குறுதி. அரசியல்வாதி கூட வாக்குறுதி மீறலாம், அதிகாரிகள் வந்து மீறவே கூடாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல கொடுக்கப்பட்ட பள்ளிவாசல், அதுல இருந்து பள்ளிவாசல் ஏங்க இந்த பள்ளிவாசலை மையமாக வைத்து தான் சுத்தி இருக்கிற மக்கள்லாம் வந்து அங்க உட்காடுறாங்க, குடியேறாங்க. அது வந்து பள்ளிவாசல் பள்ளிவாசலாவே நீடிக்கணும். அதே மாதிரி பக்கத்துல கோயில் இருக்கு, கோயிலும் இருக்கட்டும், கோயிலும் இருக்கணும், பள்ளிவாசலும் இருக்கணும். இதனால எந்த இடைஞ்சலும் கிடையாது. இதனால வந்து பாத்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கும் ஆறுக்கும் ஏறத்தாழ ஒரு நானூறு மீட்டர் இருக்கும், நானூறு மீட்டர் இருக்கு. ஆனால் அதுக்கு எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா ஆத்துக்கும் காசாக்கரண்டுக்கும் ஒரு செவரு தான் இருக்கும். அந்த செவரு இடிஞ்சு விழுந்தா காசாக்கரண்டுக்குள்ளதான் விழுகணும். இப்ப யாருக்கு இந்த அரசாங்கம் வேலை செய்யும்? இந்த அரசாங்கம் வந்து அரசாங்கத்தை ஆஹ் பேரை கெடுப்பதற்காக சில அதிகாரிகள் முயற்சி செய்யறாங்கன்னு நாங்க வந்து என்ன செய்யறோம், சந்தேகப்படுறோம். ஏன்னா ஏன் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழக்கு வந்துச்சுல, ஏன் ரெண்டாயிரத்தி மூணுலயே நீங்க காலி பண்றதுக்கு உண்டான யுக்தியை செய்யல, ஏன் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செய்யல, ஏன் இப்ப செய்யறீங்க, தேர்தல் வர நேரத்தை இப்ப செய்யறீங்கன்னா இதுல உள்நோக்கம் இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இதே நிலை தான் வந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல நீதிமன்ற தீர்ப்பை தூசி தட்டி இப்ப எடுத்துட்டு வராங்க அதிகாரி. ஏன் எடுத்துட்டு வர்றாங்க? யாரு உத்தரவு இயங்குறாங்க? அது வந்து திராவிட மாடல் அரசு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இது வந்து கவனம் செலுத்தணும். கேட்டா முதலமைச்சர் மேல பழிய போடுறாங்க. முதலமைச்சர் இடிக்க சொல்லிட்டாரு, முதலமைச்சர் முதலமைச்சர் எப்படி இடிக்க சொல்லுவாரு? இடிக்க சொன்னா பார்க்கணும்ல, இந்த மக்கள் இந்த சொத்து என்ன யாருது? லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர் கேட்கணும். நீங்க லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர் கேட்கணும், மாவட்ட அமைச்சர்கிட்ட கேட்கணும், அதிகாரி கேட்கறத விட ஆட்சி நடத்தக்கூடிய. அதனாலதான் நாங்கெல்லாம் வந்து நூறு சதவீதம் வாக்களிச்சிருக்கணும். தெரு தெருவா நாங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். முயற்சி பண்ணி நீ வெற்றி பெற்றிருக்கோம். திருப்பி இவங்க தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்கு இறைவன்ட்டு நாங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ ஏழை ஏழைகள் விஷயத்துல இப்படி நடந்துக்கிட்டா என்ன செய்யறது? நீங்க தான் ஆட்சிக்கு வருவீங்கன்னு துணிஞ்சு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு நம்பிக்கை பாத்திரமாக நீங்க எடுத்த கடந்த கால தேர்தலில் பாருங்க, பல்லாவரம் சட்டமன்ற தே தேர்தலில் அந்த பூத்தை பாத்தீங்கன்னா ஸ்டாலின் நகர், காகிதமில்லத்து நகர், வேற கட்சிக்கு ஓட்டே விடுகல. ஓட்டு போட்டதுனால நீங்க எடுக்க வேணாம்னு நான் சொல்ல, அவங்க இல்லையே, ஏரி இல்லை, அவங்க வந்து அந்த அடையாறு ஆத்து பழமே கிடையாது.
ஆக்கிரமிப்பு
நீங்க மீடியால கொடுக்கறதுக்குள்ள நீங்க நீங்க சொல்ற சரி அவங்க போடுவாங்க,
ஆக்கிரமிப்புன்னு தான் எல்லா மீடியாலையும் போடுறாங்க.
ஆக்கிரமிப்பு தான் போடுவாங்க. ஏன்னா அவங்க போட்டு ஆகணும். அப்படி போட்டா தான் அவங்களுக்கு media, இல்லைன்னா அவங்களுக்கு விளம்பரம் கிடைக்காது. ஆக்கிரமிப்புக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆக்கிரமிப்பு வெள்ளை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளப்பெருக்குல எடுக்கலங்க. அது சென்னை முழுங்கும் போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளப்பெருக்குல கிருஷ்ணா நகர் பகுதியில, அதே மாதிரி வந்து சமத்துவ பெரியார் பகுதியில நிறைய பேர் தாம்பரத்துல எடுத்தாங்க. ஏன் அதை எடுக்கல? கிடையாது, கல்லாங்குத்தாது. நீங்க மாத்தி கொடுக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு ஆமா மாத்தி கொடுக்கணும். காசாகிரண்டு போன்ற நிறுவனங்கள் அங்க இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு குற்றம் சுமத்தல, அவங்களுக்கு பட்டா கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கு பட்டா கொடுக்கணும்ல. அவங்களுக்கு எப்படி எந்த அடிப்படை அவங்களுக்கு பட்டா கொடுத்தீங்க? ஒரு ஆறு அப்படி அப்படி விழுந்தா போ, சத்தியம் டிவில தெளிவா போட்டு விட்டாங்க. ஆமா, பள்ளிவாசல்ல வந்து ஏன் பள்ளிவாசல்னு சொல்றோம்னா, இப்ப பள்ளிவாசல எடுக்கணும், நீங்க பயங்கரமா நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுங்க நம்ம
பள்ளிவாசல எடுக்கணும். சரி, பள்ளிவாசல எடுக்கணும்னா மக்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க. யார் அங்க தொழுவ போறோம்னு ஒரு கேள்வி அங்க இருக்கு. பள்ளிவாசல் எடுக்கணும்னா எந்த அடிப்படையில் நீங்க பள்ளிவாசல் கிட்ட வரீங்க? என்ன செய்ய போறீங்க அங்க? யார் மக்கள் பிரதிநிதி? நாங்க, நான் வந்து மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், ஈகா வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எங்களுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும்ல, நான் மக்கள்கிட்ட பதில் சொல்லணும்ல. நாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு எப்படி போக முடியும்? எங்க ஓட்டே நீங்க வேணாம்னு சொல்லிட்டீங்க. அனகாபுத்தூர் மக்களுடைய ஓட்டே வேணான்னு ஒருத்தர் ஒரு சாரா சொல்லிட்டாரு. தாம்பரத்துலயும் இஸ்லாமியர்கள் ஓட்டு வேணான்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. Right, okay. இந்த சமூகத்தினுடைய நிலைமை வந்து உத்தரப்பிரதேசத்துல கூட பள்ளிவாசலை வந்து ஆஹ் கோழி பண்டிகைக்கு மூடிதான் வச்சான், உடைக்கல. சாதாரண பள்ளிவாசலே நீங்க அதிகாரி விட்டு உடைக்கிறீங்கன்னா, இப்ப உத்தரப்பிரதேசத்துல கோபுரம் கட்டி இருக்கிற பள்ளிவாசல அவன் கண்ணு உருட்டுமா இல்லையா? கொள்கையும் பள்ளிவாசல உடைக்கிறது தானே உங்க கொள்கை. பள்ளிவாசலையும் கோயிலையும் சர்ச்சையும் சமமா பாக்குறது தானே. இப்ப கூட திராவிட மாடல் அரசு மூணு வேட்பாளர் நிறுத்திருக்கிறீங்க. ஆனா பேரு தங்கியாவது நிறுத்திட்டீங்க. ஆனா மூணு வேட்பாளர் நிறுத்திட்டீங்க, முஸ்லீமும் இந்து கிறிஸ்டின் நிறுத்திட்டீங்க. கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒருத்தர் சொல்றீங்க அவரை, கமலஹாசனை. கமலஹாசனை கொள்கை நீதியை எதிர்க்கிறோம் நாங்க. ஆனா திமுக ஏத்துக்கிறோம். திமுக கொள்கை நீதியே எங்களுக்கு எதிரி அவர். ஏன்னா முஸ்லீம்களை வந்து ஒரு மோசமான ஒரு தீவிரவாதியா பயங்கரவாதியா காட்டிய ஒரே நடிகர் யாருன்னா, பல நடிகர் இருந்தாலும் முன்னணி நடிகர் வந்து இவர் தான். இருந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப எல்லாமே ஏத்துக்கிறோமா? எங்க வீடை உடைப்பீங்க, இப்ப பள்ளியாசல் உடைக்க வர்றீங்க. பள்ளியாசல் வந்து ரோட்ல போறோம் தொழுவட்டும், அரசு காப்பாத்துங்க. அதிகாரி நிக்கிறப்ப நாளைக்கு போயிடுவாங்க. கேட்டா அதிகாரி சொல்லிட்டாங்க, அதிகாரி சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு என்னுடைய பார்வையில நாற்பது தொகுதியில ஏறத்தாழ பத்தாயிரம் ஓட்டை இவங்க காலி பண்றாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் சூப்பரா வெற்றி, சூப்பரா வெற்றி தான் வருவோம், மாட்டுக்கிறது கிடையாது. ஆனா நம்முடைய வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியில வாக்குகள் குறையுதுல, ஏன் குறையணும்? இவனை தூக்கி கொண்டு போய் அனாகத்துல இருக்கக்கூடிய தொ- ஸ்டாலினர் காகிதம் கொண்டு போய் நீங்க பெரும்பாக்கத்திலையும் வண்டலூர்லையும் தைலாபுரத்துலையும் போட்டா அவன் எப்படி வாக்கு போடுவான், ஓட்டு போடுவான், அவன் எங்க சாப்பிடுவான்?
ரொம்ப இப்போ காலி பண்ணவங்களுக்குலாம் வீடு கொடுத்துருக்காங்களா? அட்லீஸ்ட் நிவாரணமாவது கொடுத்துருக்காங்களா? புதிய வீடு போற அளவுக்கு
இல்ல, அதுல வந்து எந்த விதமான தொய்வும் இல்லை. அதுல எந்த விதமான தொய்வுமே கிடையாது. அருமையான வீடு கொடுத்துருக்குறாங்க, முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்குறாங்க, எல்லாத்துக்குமே வீடு கொடுத்துருக்குறாங்க, வாடகைக்கு இருந்தவர்களுக்கு வீடு கொடுத்துருக்குறாங்க.
எல்லாருக்குமே வீடு கொடுத்துருக்காங்க.
நம்ம வந்து எதிர்க்கிறோம்னா சும்மா இருக்க முடியாது. நம்ம பொலிட்டிக்கலுக்கான எதிர்க்கிறது கிடையாது. நம்ம வந்து உண்மையான உள்ளப்புறமா இருக்கிறோம். வீடு கொடுத்துருக்காங்க, வாடகைக்கு இருந்தவங்களுக்கு வீடு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் வசிக்கிறாங்க இல்லையா? இப்போ கணவன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மயன் தனியா இருப்பான், அவனுக்கு ஒரு டோக்கனு, அப்பனுக்கு ஒரு டோக்கன், தகப்பனுக்கு ஒரு டோக்கனு, மயனுக்கு ஒரு டோக்கன், அப்பெல்லாம் கொடுத்துருங்க. அதுல எல்லாம் எந்த மாட்டும் கிடையாது. நல்லூர்ல நெஞ்சு வச்சா எங்க போவான்? இப்போ வண்டலூர்ல வச்சுட்டீங்க, பெரும்பாக்கத்துல ஆல்ரெடி மசூதி இருக்கு, கபஸ்தான் இருக்கு, மத்த மத்த ஊர்ல சப்போஸ் எவனா ஒருத்தர் இறந்துட்டான், எங்க அடக்க முடியுங்க அவன்? இதெல்லாம் சிந்திக்க வேணாமா? எங்க அடக்க முடியுங்க? எந்த ஸ்கூல்ல சேர்த்தீங்க? என்ன காலேஜ்ல சேர்க்க முடியும்? அதிகாரிங்க முயற்சி பண்றாங்க, சக்சஸ் ஆகணும்ல. முயற்சி வேற, சக்சஸ் வேற இல்ல. அதனால வந்து மிகப்பெரிய திமுக அரசாங்கம் இந்த மசூதியும் அங்க இடிக்கக்கூடாது எங்களுடைய கோரிக்கை. அதே நேரத்துல அந்த கோயிலையும் இடிக்கக்கூடாது. கோயில் இருந்துருப்பது யாரா என்ன பிரச்சனை இது? கோயில் எப்படி தான் நம்ம வச்சிட போறாங்க. அந்த இன்ஜினியரே வச்சிருவாரு, கோயிலை கட்டிட்டு தான் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது என்ன செய்வாரு, அங்க என்ன வேலை செய்யணும் செய்வாங்க. அதையும் நாங்க நாங்க எதிர்க்கல, கோயில் இருக்கட்டும். அதே மாதிரி மல்லியாசனம் இருக்கட்டும். ஏன் பள்ளியாசனம் மட்டும் உங்களுக்கு குறி? இதுதான் எங்களுடைய கேள்வி. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் இருக்கும்போது வெளியே வரும்போது ஒரு மாரியம்மன் கோயிலை கும்பிட்டுட்டு தான் வெளியில வருவாங்களாம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
நல்ல கோயில், இந்த கோயில் அன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஒரு நாட்டுடைய முதலமைச்சரே ரோட்டோரமா இருக்கக்கூடிய கோயிலுக்கு அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஏன் நீங்க அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க அங்கீகரிக்கணும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்து தயவு செய்து இதை கவனம் செலுத்தி இந்த மசூதிக்கு ஒரு செங்கல் கூட சேதாரம் வரக்கூடாது. அப்படி சேதாரம் வந்துச்சுன்னா பாபர் மசூதி இடிப்புக்கும் இதுக்கும் எந்த சம்ம எந்த வித்தியாசமும் கிடையாது. என்ன இவங்க அதிகாரி இடிக்கிறாங்க, அதை ஆர் எஸ் எஸ் காரர்கள் இடித்தார்கள். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இடிக்கப்படுறதும் ஜண்டி ஜார்க்கண்ட்ல இடிக்கப்படுறதும் எப்படி வந்து சங்கிகளால் இடிக்கப்படுதோ அதே மாதிரி சங்கி அதிகாரிகளால் இடிக்கப்படுதா நாங்க கருதுவோம். கண்டிப்பா இதை வந்து புரியாத வேணா ஆதரிக்கலாம். நாங்கள் புரிந்திருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக இந்த பள்ளிவாசலை காப்பாற்ற வேண்டும். ஏன் பள்ளி மக்களே போயிட்டாங்க, பள்ளிவாசலை இருந்து என்ன பிரச்சனைன்னு சில பேருக்கு தோணும். ஆனால் தொடர்ந்து மக்கள் நீங்க நேற்றுலாம் ஜும்மால பார்த்தீங்கன்னா இருநூத்தம்பது பேருக்கு மேல தொழுதுருக்காங்க. இன்னைக்கு காலையில நூறு பேருக்கு மேல தொழுதுருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில அதிகாலையில நான் பேசிக்கிட்டு இருக்கிற இதுல அதிகாலையில தொழுதுருக்காங்க. அதே மாதிரி மத்தியானம் இன்னைக்கு லோக்கல் டைம் லோக்கல் டயத்துல நூறு பேர் தொழுதுருக்காங்க. உங்களை சந்திக்கல, நானே அங்கதான் போய் தொழுதுருக்கோம்.
இப்போ இந்த வழக்கு வந்து கோர்ட் உத்தரவுன்னு சொல்றாங்க. இது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு தானே? இதை எதிர்த்து அப்பீல் பண்ணிருக்கலாம் யாரும்.
அதாவது அப்பீல் பண்ணியிருக்கணுங்கன்னா சாமானிய மக்கள் அவங்க. நாங்களே வந்து நாங்க வந்து யாரை நம்புவோம்? அதிகாரிகள் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. நாங்க ஓட்டு போட்ட மாமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அந்த பகுதியில துணை மேயர் இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க.
எல்லாருமே வந்து அந்த மக்களை கைவிட்டாங்க. ஆட்சியாளர் தானே செஞ்சு கொடுக்கணும், அதுக்கு தானே நம்ம இருக்கோம். அந்த மக்களுக்கு பட்டா வாங்கி கொடுக்கறது, சிட்டா வாங்கி கொடுக்கறது, ஈபி வாங்கி கொடுக்கறது, குடிநீர் வாங்கி கொடுக்கறது, இதுக்கு தான் அந்த மக்கள் ஓட்டு போட்டு நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நம்ம காசாகரண்டுக்கு வேலை செய்யறதுக்காகடி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வேலை செய்வதற்காக மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கல. ஆனா அங்க இருக்கக்கூடிய முக்கிய திமுக பிரமுகர்கள் எல்லாமே என்ன அதுல வருதுன்னு தான் பாக்குறாங்க. இதை வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து சரி பண்ணணும். நாங்க வந்து திமுகவை தான் நம்பி இருக்கிறோம். ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் அரசை தான் நம்பி இருக்கணும், அதிகாரியை நம்பி இல்லை. அதிகாரிகள் வந்து மாறி மாறி பேசுவாங்க. அவங்களுக்கு மேலேருந்து ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா அது நியாயமோ அநியாயமோ எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த ஆர்டரை உபயோகப்படுத்தி அவங்க வேலையை செஞ்சிருவாங்க. அந்த ஏழை மக்களுக்கு நியாயம் கிடைக்காம போகக்கூடாது என்பதற்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த மக்களுடைய கல்லாங்குத்து பகுதியை நீங்க இடிச்சது மிகப்பெரிய தவறு, இது மன்னிக்க முடியாத குற்றம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே வசித்து வர்றாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்க, அவங்களுடைய வேலை வாய்ப்பை பாருங்க, அவங்களுடைய எல்லாமே நசுங்கி போச்சு. அவங்க பக்ரீத்தை கொண்டாட மாட்டாங்க. நீங்க வந்து அவன் என்ன சொல்றான், பிஜேபி நீ ஒரு முகமது இருந்தா நீ வாழ்ந்துட்டு போங்கிறான். திராவிட மாடலும் அதான் சொல்லுது, உனக்கு எதுக்கு மசூதி, நீ வந்து எங்கனாலும் போடா, நீ வாழணும், உன்னை ஒரே நாள் நைட்ல நாங்க தூக்கணும்னு தூக்குவோம், அங்க போய் வாழணும்னு சொல்லி தான் இப்போ தூக்கி எங்க சகோதரர்களை பக்ரீத்தோட கொண்டாட விடாம இந்த அதிகாரிகள் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் கீழே உள்ள அதிகாரிகள் இல்லை, தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இனம் காண வேண்டும். நம்மளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் வாக்களித்துருவாங்கன்னு நம்ம மனசுல இருக்கக்கூடாது. அனகாபுத்தூர் தமிழ்நாடு முழுவதும் பரவிடுச்சுன்னா என்ன செய்யறது? அனகாபுத்தூர் தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய மக்கள் மத்தியில நம்ம பள்ளிவாசல அநியாயமான முறையில இடிச்சுட்டாங்களே, அந்த மக்களை காலி பண்ணிட்டாங்களேன்னு நினைச்சிட்டான நிலைமை என்ன? பத்தேழு சதவீதம் ஓட்டு. எனக்கு என்னுடைய கணிப்பு சாதாரண ஆள் தான் நான். இருபது சதவீதம் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு, நீ பதினேழு சதவீதம் தான் மற்றவங்களோட ஓட்டு. இன்னைக்கு ஒருத்தன் வந்து தாம்பரம் தொகுதியில நிக்கிறான்னா ஐம்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர்கள் ஓட்டும் கிறிஸ்தவ மக்களின் ஓட்டு. ஐம்பதாயிரத்து ஒண்ணுல இருந்து தான் எதிர்கட்சியில ஆரம்பிக்கணும். ஆனா திமுக ஐம்பதாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும், அவன் ஒண்ணுல இருந்து ஆரம்பிப்பான். திமுக எதிர்த்து போட்டிடுறவன் ஒண்ணுல இருந்து தான் ஆரம்பிப்பான். ஆனா இவங்க ஐம்பதாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிப்பான். இதை நம்ம புரிந்து நடந்துக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை. கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் பேராசிரியர் வந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு, கோரிக்கை வைக்கிறார்.
முக்கியமான கேள்வி.
தலைவருடைய கோரிக்கையை நீங்க ஏற்றுக்கொள்ளலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? உங்கள்கிட்ட வந்து நாங்க என்ன கேட்டோம்? சாமானிய மக்களுடைய பக்ரீத் வரைக்கும் நீங்க டைம் கொடுக்க மாட்டீங்களா? உடனே நீங்க திட்டத்தை அப்புறம் நிறைவேற்றிட்டீங்களா? நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறீங்களா? இப்ப எவ்வளவு நாள் சும்மா கிடக்கும்? எங்க தலைவர் பேராசிரியருடைய கோரிக்கையை அவங்க ஏத்துக்கல, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய கோரிக்கையை ஏத்துக்கல, அனைத்து இஸ்லாமிய அமைப்புடைய கோரிக்கை யாருமே ஏத்துக்கல. எல்லாம் காலில் போட்டு மிதிச்சிருக்கீங்க. நீங்க காலில் போட்டு மிதிச்சிருக்கிறீங்க. அவங்களுடைய உரிமைகளை போ அவங்களுடைய கோரிக்கையை பூரா நீங்க சட்டம் செய்யவே இல்லை. யாரு சொன்னா நாங்க உடைப்போம், இப்படித்தான் செய்வோம்னு சொல்லியிருக்கிறீங்க.
பட்டா இல்லை அப்படின்னா இடிக்க தானே செய்வாங்க கவர்மெண்ட் அப்படிங்கிறாங்களே. இப்ப பட்டா இல்லாம எல்லா இடத்தையும் இடிக்கிறாங்களா? இப்போ நம்ம தாம்பரம் ஏரியாவில் மட்டும் நான் கேட்குறேன்,
அதாவது தாம்பரத்தை எட்டாயிரம் எட்டாயிரம் குடும்பங்களுக்கு பட்டா கொடுக்கல, தாம்பரம் மட்டும்.
தாம்பரத்துல மட்டும்.
நான் என்ன கேட்கிறேன், விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு பட்டா இருக்கா? எஸ்ஆர்எம் உள்ள கட்டி இருக்கிற எல்லா பில்டிங்குக்கும் வந்து பட்டா இருக்கா? அதிகமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் இருக்கு விழுப்புரத்துல, பட்டா இருக்கா? பட்டா காட்ட முடியுமா அவங்க? இங்க ஒரு ஏரியை மூடி இருக்கீங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, பார்க் டவுனே ஏரி. உங்களை மாதிரி அறுபது வருஷம் எழுபது வருஷம் நாங்கள் வாழல, எண்ணூறு ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு இருக்கோம் நாங்கள். எண்ணூறு ஆண்டு காலம் வரலாறு எங்களுக்கு இருக்கு. எவனோ ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு போவான். ஆனா உண்மையிலேயே ஆண்ட பரம்பரை எண்ணூறு ஆண்டு கால வரலாறு. சென்னை மாகாணத்தை எப்படி இருந்துச்சு, அது எப்படி நம்ம கைவிட்டு போச்சு, என்ன நகரங்கள் இருந்துச்சு, எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும். இதப்பெல்லாம் வந்து கைக்குள்ள வந்துருச்சு. இதெல்லாம் நீங்க ஏமாத்த முடியாது. நீங்களாம் வந்து நியாயவான்கள் மாதிரிலாம் பேசக்கூடாது. ஏழை எளிய மக்கள் வீடுகளை இடித்து விட்டு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இன்னைக்கு என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பட்டா நீங்க தான் கொடுக்கணும். தேர்தல் வரும்போது மட்டும் இருபதாயிரம் பேருக்கு பட்டா கொடுத்த போதுமா? இருபதாயிரம் பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்கானா? நான் வசிக்கக்கூடிய பகுதியில் அண்ணா தெருவில் நான் பட்டா கேட்டிருக்கிறேன், ஜீவா தெருவில் பட்டா கேட்டிருக்கிறேன், பகவத்சிங் தெருவில் பட்டா கேட்டிருக்கிறேன், ஏழாவது தெருவில் பட்டா பட்டா கொடுத்துட்டீங்களா நீங்க? நான் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறேன், சுகாதாரமான குடிநீர் ஃபர்ஸ்ட் கொடுங்க. நீங்க அப்புறமா நீங்க வந்து பட்டா கொடுங்க, மற்றவங்க இடிங்க. இடிக்கிறதுக்கு தார்மீக என்ன உரிமையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் சுகாதாரமான குடிநீர் கொடுக்குறீங்களா? நான் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து சுகாதாரமான குடிநீர் கொடுங்க, சுகாதாரமான குடிநீர் கொடுங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க கொடுக்குறீங்க நீங்க? பாதாள சாக்கடை முழுமையாக நிறைவேற்றிட்டீங்களா மாநகராட்சியில, தாம்பரம் மாநகராட்சியில? சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியோட இவங்க பெற்றுங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க என்ன செய்யறாங்க, இன்னைக்கு நாங்க வாக்களிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம், ஆதரிக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் பிஜேபி எதிர்க்க சிந்தனை உள்ள மக்களும் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, பலகீனமா எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
உங்க நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.